இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். நேற்று நைட்டு நான் போட்டேன். ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு நல்ல கணிப்பு, நல்ல பேட்டர்ன், நல்ல ரூட்டு. ஸோ தொடர்ச்சியாக வந்து மூணு நாள் வந்து ஆட்ரிக்கு வந்து ஆல் போர்டு வந்து ஹிட் ஆயிடுச்சு. நேற்று வந்து கொஞ்சம் கூட ஒரு பாயிண்ட் ப்ளஸ் மாதிரி ஒரு டபுள் போர்டு வந்து ஹிட் ஆகிருக்கும். அதுக்கு எல்லாருக்கிட்டையும் நான் சொன்னேன், அந்த மாதிரி வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, உங்களால் முடிஞ்ச உதவி உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னுட்டு. இப்போது எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் இன்றைக்கி பத்து தானே, இன்றைக்கி பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி புதன்கிழமை. கொஞ்சம் யோசித்தேன், இதை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இப்போ ஒரு மார்க்கிங் நான் பண்ணுவேன், சரி அதை நம்ம கொடுப்போம் அப்படின்ட்டு. வாட்ஸ்அப் குரூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கு தான் ரெண்டுலேருந்து ரெண்டு பதினஞ்சு அந்த மாதிரி டைமில் தான் வந்து கணிப்பை எடுத்து கொடுப்பேன். நார்மலாக வந்து நம்ம சேனலில் போட்டது வந்து ஒரு ஒன்றரை மணிக்கும் அப்படியே டைப் பண்ணி போடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் கணிப்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களை ஓரளவுக்கு டிசைட் பண்ணலாம், ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இப்படி வரலாம் அப்படி வரலாம் அப்படின்ட்டு. ஸோ சுயநலமாக வாட்ஸ்அப் குரூப்புக்கே இதை போட்டு இதை கொஞ்சம் நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கட்டும். வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு நாற்பது பேர் இருக்காங்க. ஸோ நாற்பது பேருக்கு மட்டும் அதை காட்டுறதா இல்லை எல்லாருக்கும் சொல்கிறதான்னு எனக்குள்ளேயே நான் கேட்டு கேட்டு சரி ஒருபடியாக வந்து இப்போ மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களும் கேட்டிருப்பாங்க, கேட்குறாங்க இந்த வீடியோ எங்களுக்கு போடலையா, ஸ்பெஷலாக போடலையா அப்படின்ட்டு. எல்லாருக்குமே இதுதான் ஒரே ஒரு சின்ன பதில் தான். வாட்ஸ்அப் குரூப்பு, மெம்பர்ஷிப்பு இதெல்லாமே வந்து யூடியூப்பை தாண்டி தான். ஏன்னா யூடியூப்பில் கொடுக்கக்கூடியது தான் வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து அப்படியே டைப் பண்ணுவோம். அதை தாண்டி அடிஷ்னலாக ஏதாவது சார்ட்டை வச்சு நம்ம கணிப்பு எடுத்தால் நல்லா பெஸ்ட்டு ரூட்டு பேட்டர்னு அந்த மாதிரி இருந்ததுன்னா, ஆரம்பத்தில் ரெண்டு நாள் நான் சொல்லியிருந்தேன் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிங்கன்னுட்டு. நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஓவர் ஸ்ட்ரென்த்து ஒரு ஸ்ட்ரெ ஓவர் ஸ்ட்ரென்த்து வேண்டாம். அது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்புன்றது வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா நம்ம வின்னிங் ஆயிருமா அப்படின்ற மாதிரி சில பேர் தாட்லேயே இருப்பாங்க. ஸோ எங்கே ஜாயின் பண்ணாலும், எந்த வீடியோ பார்த்தாலும், யார் வீடியோ பார்த்தாலும் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு நல்ல வின்னிங் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஒட்டுறது இன்றைக்கி நம்மளுக்கு இருக்கணும், இன்றைக்கி நம்மளுக்கு ஒட்டணும், இன்றைக்கி அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு விதின்ட்டு ஒரு இன்றைக்கி அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னா தான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், வாட்ஸ்அப் குரூப்பை பற்றி பேசினா இப்போயே யாருனா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பண்ணுவாங்க, பிரதர் வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன ஜாயின் பண்ணி விடுங்க, என்னை சேர்த்து விடுங்க, நான் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. ஜாயின் பண்ணுறதை பற்றி பெரிய விஷயம் கிடையாது இல்லைங்களா. அதுக்கான சார்ஜஸ்ஸு என்னென்னா அந்த சார்ஜஸ் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஒன்றாந்தேதி வீடியோவோ ரெண்டாந்தேதி வீடியோவோ நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா.
ரெண்டாவது விஷயம், ஜாயின் பண்ணிட்டா நான் அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவேனா அப்படின்னு பார்த்தாலும் கிடையாது. கொஞ்சம் லேர்னிங் அதிகமாகும். நார்மலாக வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக லேர்னிங் ஆகும். அதேமாதிரி வாட்ஸ்அப் குரூப்புக்குன்னு சில நிபந்தனைகள்லாம் இருக்குது. ஒன்லி ஃபார் கேரளா லாட்ரி மட்டும்தான். வேறு எந்த லோக்கல் கேமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த லாட்ரியாக இருந்தாலும் எந்த லாட்ரி பற்றி எந்த கணிப்பும் முதல்ல வராது. ஏன்னா எது வந்து ஜெனுனாக ஜெனுனாக நடக்குதோ அதுக்கு மட்டும்தான் நம்ம கணிப்பு எடுத்து கொடுக்க முடியும். அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் இதுக்கப்புறம் நினச்சா கூட இதுதான் பார்த்தசாரதியோட வாட்ஸ்அப் குரூப்பில் போயிடலாம், யூடியூப்லேயே வந்து இந்த அளவுக்கு கொடுக்குறாரு, இன்னும் வாட்ஸ்அப்பில் வந்து அதிகமாக கொடுப்பாரு அப்படின்லாம் கிடையாது. ஒட்டுற மண் தான் ஒட்டுன்ற மாதிரி தான். கண் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அன்றைக்கி இருக்குது, நல்ல கணிப்பு, நல்ல பேட்டர்ன் இப்போ இன்றைக்கி எடுத்து கொடுக்குறேன்னா இதே மாதிரி தான் ரெகுலராக வாட்ஸ்அப் குரூப்பில் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ இன்றைக்கி அதையும் தாண்டி கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். ஸோ இதை வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே சொல்லலாம், இந்த மாதிரி கணிப்பு இருக்குது அப்படின்ட்டு அதை எடுத்து கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன இந்த நிபந்தனைலாம் ஓகேன்னா கூட ஜாயின் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஐநூறுரூபா ஜிபேயில் அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? என்னோடய நம்பர் வந்து அந்த ஒன்றாந்தேதி வீடியோ ரெண்டாந்தேதி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஜாயின் ஃபோன்பே நம்பரும் கூகுள் பே நம்பரும் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? மற்றபடி யாரையும் எந்த ஒரு கம்பல்ஷனும் பண்ணல. நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேனே, இந்த மாதிரிலாம் எல்லாருமே சொல்லுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. வாங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க, வின்னிங் கொடுத்துருவேன், ஐநூறுரூபா எனக்கு காசு கொடுத்தா போதும், மாதத்துக்கு வந்து கணிப்பு எடுத்து கொடுப்பேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு போலியான வந்து ஒரு வாக்குறுதியை வந்து உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். என்ன இருக்குது, என்ன நான் கொடுப்பேன் அப்படின்றது என்னோடய பல்ஸு உங்களுக்கு தெரியணும், உங்கள் பல்ஸு எனக்கு தெரியணும். நீங்கள் யார், எங்கேருந்து இது பண்ணுறீங்க, என்னத்துக்காக இது மாதிரி வந்தீங்க, ஏன் இந்த மாதிரி எவ்வளோ நஷ்டப்பட்டீங்க, அந்த பல்ஸுன்றது தெரிஞ்சால் மட்டும்தான். இப்போ எல்லோரும் கேன்வாஸ் பண்ணுறது ஒரு அறுபத்தி ஏழாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கான். எல்லாரையும் கேன்வாஸ் பண்ணி நான் சம்பாதிக்கணும் நான் சம்பாதிக்கணும்னா வச்சுங்களேன், நான் தான் வந்து நம்ம எந்த வித தவறும் எந்த வித யாருக்கும் எந்த துரோகம் பண்ணாத போதே நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு இயற்கை உபாதையாக வந்து மெடிக்கல் செலவு அது இதுன்னு போயிட்டுருக்கு. இன்னும் நம்ம அடுத்தவங்க வயித்தெரிச்சலை நம்ம கொட்டிக்கிட்டு, அடுத்தவங்க சாபத்துக்கு நம்ம ஆளாகிட்டு, அடுத்தவங்க வந்து நீ நல்லா இருக்க மாட்டடா, இந்த மாதிரி என்னை குத்து ஏமாத்திட்டியேடா அப்படின்னு சொல்லி அந்த சாபம் விட்டா இன்னும் எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படுவோன்றதை பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கும் எனக்கும் வந்து ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க இருக்குது. ஸோ நல்ல விஷயத்த பண்ணும் போதே பசங்களுக்கு ஏதாவது இயற்கை உபாதையாக ஏதாவது வருது, எனக்கும் ஏதோ வருது, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் வருது. அதனால் நம்ம இன்னும் பாவத்தெல்லாம் இன்னும் நிறைய நிறையனே சேர்த்துட்டே போனோம்னா அவ்வளோதான், கடைசியாக அழிஞ்சு தான் போகணும். எவன் ஒருத்தன் பாவத்தை வந்து ரொம்ப அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்கானா அவன் மண்ணுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ம மடிஞ்சு போயிடுவான். இதுதான் வந்து கான்செப்ட். இயற்கையாக வந்து இப்போ தான் நீ போகணும் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். உன்னோட உடல் சரீரத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கையாக நீ இத்தனை வயசில் தான் நீ போகணும் அப்படின்றத நிர்ணயிக்கிறது வந்து நம்ம பண்ணக்கூடிய பாவம் புண்ணியம்தான். இப்போ எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணுறோமோ, நல்லதே நடக்கலைன்னா கூட கெட்டது நம்மளுக்கு நெருங்கி வராது. எந்த அளவுக்கு பாவத்தை சேர்த்துக்கிட்டு தவறான வழியில் பணத்தை சம்பாதிச்சு தவறான முறையில் காசுங்களெல்லாம் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்னா கூட அல்பாயுசில் தான் போய் சேரணும். அதுதான் இயற்கையான ரீதி. வாழ்கிற வாழ்க்கையை வந்து புண்ணியமாகவே வாழ்ந்துட்டு போயிடுவோம், நல்ல விஷயத்துக்காகவே நம்மளை அர்ப்பணிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான். அப்படி வாழும்போதே நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள், சிக்கல்கள், கடன் தொல்லைகள், கல்வி கடன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. இன்னும் இவ்வளோலாம் பண்ணோன்னா அந்த பிரச்சனைலாம் இருக்காது. ஆனால் வந்து நம்ம வந்து மண்ணில் இருக்கிற வாழக்கூடிய காலம் வந்து குறைஞ்சிரும். அதுதான் இந்த பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம். சரியா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்த சாப்டர் மறந்துட்டு நானும் ஆன்மீகவாதி மாதிரி சொற்பொழிவு பேசுகிற மாதிரி அப்படியே போயிட்டேன் ஏதோ ஒரு சிந்தனையில். ஸோ வாட்ஸ்அப் குரூப் அதுதான். உங்களுக்கு விருப்பம் இருந்த <coughs> விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. யாரையும் நிபந்தனை பண்ணல, யாரையும் வந்து வந்து சேர்ந்துக்கிட்டா வின்னிங் கொடுத்துருவேன்ற வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்கல. விருப்பம் இருந்தால் சேர்ந்துக்குங்க, வேறு எதுவும் இல்லை. இந்த சேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன், ஒரு மூணு நாள் நாலு நாள் பேட்டர்ன் வந்து நல்லா இருக்குது. எடுத்து சொல்லணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இங்கே வந்து முதல் வந்து நாற்பத்தி அஞ்சு ஜீரோ ஏழுன்னு வந்த ஒரு பேட்டர்னை பாருங்கள் எல்லோரும். அந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரா நம்பரை வந்து பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா ஆறுன்னு இருக்கும். ஓகேங்களா? ட்ரா நம்பர் பிகினிங்கில் ஆறுன்னு இருக்கும். ஓகேங்களா? ட்ரா நம்பர் பிகினிங்கில் ஆறு இருக்கும். அடுத்தது ஒரு பேட்டர்ன் நம்மளுக்கு வந்தது. அது என்ன பேட்டர்ன்னா ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு. ஓகேங்களா? ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு அப்படின்ட்டு ஒரு பேட்டர்ன் வந்தது. அதுக்கு ட்ரா நம்பரோட பிகினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு. ஓகேங்களா? இப்போது மேலே வந்து மூணு ஸ்டெப்பு, ரெண்டுக்கு கீழே பாருங்கள், ரெண்டு ஒன்று ஆறு. ஓகேங்களா? அப்போ அந்த ஜீரோக்கு கீழே இருக்கிறது நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டு. இம்பார்ட்டண்ட்டு என்ன எப்படின்னா ஜீரோக்கு கீழே மூணு. ஓகேங்களா? ஜீரோக்கு கீழே மூணு, அடுத்தது ஒரு மூணு. இந்த மூணை தான் மத்தியமாக வச்சுக்கிட்டு ஸோ ஒரு மூணு நாள் ரிசல்ட்டு போயிடுச்சு. அடுத்தது நாலாவது நாள் ரிசல்ட்டு. இப்போ நாலாவது நாள் ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த பேட்டர்னில் இந்த ஏரியாவில், அதாவது பர்டிகுலர் இன்றைக்கி வரக்கூடிய ரிசல்ட் ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஏரியாவில் குழு நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஆறு அஞ்சு ஆறு அஞ்சு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து zero ninety one, fifty fifty zero ninety one. அப்போ ஆறு அஞ்சு அப்படின்னு நம்மளுக்கு போகும்போது ஒருவேளை அடுத்த ட்ரா வரும்போது அஞ்சு நாள் விட்டு வரும்போது அது பவரில் வரலாம். பவரில் வந்து மைனஸில் போச்சுன்னா ஒன்பதுன்னு வரணும். அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூணு நாள் விட்டு பிசி போர்டு மூணு நாள் விட்டு பிசி போர்டு ஜீரோ ஏழு, இதான் இங்கே ஜீரோ ஏழு. ஸோ அதே நாலு நாள் விட்டு ஜீரோ ஏழு இந்த பேட்டர்னில் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணிப்பை வந்து நான் எடுத்து இங்கே கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த இந்த பேட்டர்னில் ஒரு ஜீரோ ஏழு மட்டும் பிசி ஜீரோ ஏழு இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம என்ன கணிப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி சேட்டு தான், அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு six digit six digit daily chart. So இதில் வந்து வெறும் ஏசி மட்டும் பாருங்களேன். ஏசி பதினேழு, அப்புறம் ஏசி பதினெட்டு, ரெண்டு நாள் கேப்பில். ஸோ அடுத்தது இன்றைக்கி அந்த ரெண்டு நாள் கேப்பு. இப்போ இதுக்குமே மையத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா, இதுக்கு மையத்தில் இருக்கிறது மூணு, அதே மாதிரி மூணு. ஓகேங்களா? மூணு மூணு. அப்போ இதுலேருந்து என்ன உங்களுக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அப்போது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பதினேழு, அடுத்தது பதினெட்டு. ஸோ இன்றைக்கி பத்தொம்போது ஏசியில் வரலாம் வரலாம் அப்படின்றது தான் ஒரு கணிப்பு. வரலாம், ஒரு வேளை வரலாம். அப்போ ஒரு வேளை வந்ததுன்னா ஏசி பத்தொம்போது அப்படின்னு வருது அப்படின்னு வச்சுக்கிங்களேன். டி போர்டு என்னவாக இருக்கும்? என்னது டி போர்டு என்னவாக இருக்கும்? அப்போ டி போர்டோட பேட்டர்ன்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு, இங்கே பார்த்திங்கன்னா நாலு, அப்போ இங்கே ஒரு ஆறு வரணும், வரலாம். ஓகேங்களா? ஆறு, அங்கே நம்மளுக்கு டி போர்டு வரலாம். அப்போ டி ஆறு. ஓகேங்களா? அப்போது என் கணக்கு டி ஏ, இங்கே வந்து பி, இங்கே வந்து சி. அப்போது டியில் வந்து ஆறு, டியில் வந்து ஆறு இருக்குது. ஏசி ஒன்று ஒன்பது. அப்போது நூற்றி ஒன்பதுலேருந்து டூ ஆறு ஒன்று ஒன்பது ஒன்பது இப்படி வரும். ஸோ கெப்பாசிட்டி இருக்கிறவர்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவர்கள் ஏசி பத்தொம்போது நல்லா ஒரு பேட்டர்னில் அமைஞ்சிருக்கு. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதை தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்ச எண்கள். ஸோ முதல் எண்கள் ஜீரோ ஏழு பிசி, அடுத்தது ஏசி பத்தொம்போது. ஓகேங்களா? இது ஒரு சிம்பிளான கணிப்பு. ஸோ மூணு நாள் மூணு நாள் மறுபடியும் சொல்கிறேன். ஏசி பதினேழு, ஏசி பதினெட்டு, ஏசி பத்தொம்போது வரலாம். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு டி டி பியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ஜீரோ வந்திருக்கு. அடுத்தது பவரில் வந்திருக்கு. மறுபடியும் ஒரு ஜீரோ வரலாம் வரலாம் அப்படின்னா அறுபத்தி ஒன்று ஜீரோ ஒம்பது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டர்னில் அந்த பேட்டர்ன் இருக்குது. ஸோ இது ரிப்பிட்டேஷன் ஆகுமா மறுபடியும் அப்படின்னா ரெண்டு இங்கே தள்ளும், ரெண்டு இங்கே தள்ளும். ஸோ அதே பேட்டர்ன் அப்படியே தள்ளுமா அப்படின்றது தான் நான் இந்த கணிப்பு மூலமாக எடுத்து கொடுக்குறேன். ஸோ நல்லா இருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கிங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நினைப்போம். நன்றி, வணக்கம்.